சுவாமி விவேகானந்தரின் சொற்பொழிவுகள். இந்த சொற்பொழிவின் தலைப்பு எப்படி செயல்புரிவது. தூல மற்றும் சூட்சும பொருட்களிலிருந்து ஆன்மாவை பிரிப்பதே லட்சியம். இது நிறைவேறிவிட்டால் தான் என்றும் தனியாக இருந்ததையும் தன்னை மகிழ்விக்க வேறு யாரும் தேவையில்லை என்பதையும் ஆன்மா உணர்ந்து கொள்ளும். நமக்கு மகிழ்ச்சி அளிப்பதற்கு வேறு யாரையாவது எதிர்பார்க்கும் வரை நாம் அடிமைகளே. தான் சுதந்திரமானது என்பதையும் தன்னை பூரணமாக்க வேறு எதுவும் தேவையில்லை என்பதையும் இயற்கையின் உதவி தனக்கு அவசியமில்லை என்பதையும் என்று புருஷன் அறிகிறதோ அன்றே முக்தி அல்லது கைவல்யம் பெற்றுவிடுகிறது. மனிதர்கள் பணத்தை தேடி அதன் பின்னால் ஓடுகிறார்கள். அதற்காக சக மனிதர்களை வஞ்சிப்பதற்கும் அவர்கள் தயங்குவதில்லை. இவர்கள் மட்டும் தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளட்டும். சில ஆண்டுகளில் அவர்கள் விரும்பினால் பெரும் செல்வத்தை சம்பாதிக்கும் அளவிற்கு அவர்களது ஒழுக்கம் பெரிதும் முன்னேறிவிடும். அந்த நிலையில் அவர்கள் தங்கள் சங்கல்பத்தால் உலகையே அடக்கியாள இயலும். ஆனால் அதை செய்யாமல் நாம் முட்டாள்களாக இருக்கிறோம். ஒருவன் தன் தவறுகளை உலகறிய பேசுவதால் என்ன பயன்? அதனால் அந்த தவறுகளை போக்கிவிட முடியாது. வினைப்பயனை அனுபவித்தே தீர வேண்டும். ஒவ்வொருவரும் முயன்று இன்னும் நன்றாக செய்ய முயல வேண்டும். வலிமையும் ஆற்றலும் மிக்கவர்களிடம்தான் உலகம் இரக்கம் காட்டுகிறது. மக்கள் சமூகத்திற்கும் இயற்கைக்கும் ஓர் அர்ப்பணமாக சுதந்திர சங்கல்பத்துடன் செய்யப்பட்ட சேவைகள் மட்டுமே செய்பவனை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தாதவை. எந்த வகை கடமையையும் அலட்சியமாக நினைக்கக்கூடாது. கீழான வேலையை செய்கின்ற ஒருவன் அதன் காரணமாக மட்டுமே உயர்ந்த வேலை செய்கின்ற ஒருவனை விட தாழ்ந்தவன் ஆகிவிட மாட்டான். ஒருவன் செய்கின்ற செயலின் தன்மையை வைத்து அவனை மதிப்பிடக்கூடாது. அந்த செயல்களை அவன் எப்படி செய்கிறான் என்பதை கொண்டே அதை தீர்மானிக்க வேண்டும். செய்கின்ற முறையும் திறமையுமே ஒருவனை கணக்கிடும் அளவுகோலாகும். தொழிலை பொறுத்தவரை நாள்தோறும் பயனற்றவற்றை பேசுகின்ற பேராசிரியரை விட உறுதியும் அழகும் வாய்ந்த ஒரு செருப்பை மிக குறைந்த நேரத்தில் உருவாக்குகின்ற தொழிலாளி எவ்வளவோ உயர்ந்தவன்.
கடமை ஒவ்வொன்றும் புனிதமானது. அதை பக்தியுடன் செய்வது மிக உயர்ந்த தெய்வ வழிபாடு. மாயையில் சிக்கி அஞ்ஞானத்தில் மூழ்கி கிடக்கின்ற பத்த ஆன்மாக்கள், அதாவது கட்டுண்ட உயிர்கள், ஞான ஒளியும் விடுதலையும் பெற இத்தகைய செயல்கள் கட்டாயமாக பேருதவி புரியும். நம் கைக்கு எட்டிய நம்மால் இயன்ற கடமைகளை நன்றாக செய்வதால் நம்மை நாம் அதிக வலிமை உடையவர்களாக ஆக்குகிறோம். இந்த வலிமையை இவ்வாறே வளர்த்தால் பெருமைமிக்க இந்த வாழ்க்கையிலும் சமூகத்திலும் எல்லோராலும் விரும்பத்தக்க நிலையை, பெறுவதற்கரிய நிலையை படிப்படியாக அடையலாம். இயற்கையின் நீதி எப்போதும் உறுதியானதாகவும் விட்டு கொடுக்காததாகவுமே இருக்கிறது. மிகவும் செயல்முறை போக்கு கொண்ட யாரும் வாழ்க்கை நல்லது என்றோ கெட்டது என்றோ கூறமாட்டான். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் பின்னணியில் எங்கேயோ அளவற்ற ஒருமை உணர்வும் அளவற்ற நேர்மையும் இருந்தே தீரும். ஒருவனது சிறந்த வெற்றிக்கு இவையே காரணம். அவன் ஒருவேளை தன்னலத்தை முற்றிலும் துறந்தவனாக இல்லாமல் போகலாம். ஆனால் அதை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கிறான். அவன் முற்றிலும் சுயநலமற்றவனாக இருந்திருந்தால் அவனது வெற்றி புத்தரது வெற்றியையும் இயேசுநாதரின் வெற்றியையும் போல் மிக சிறந்ததாக விளங்கியிருக்கும். எங்கேயும் சுயநலமின்மையின் அளவை பொறுத்தே வெற்றியின் அளவும் உள்ளது. மனிதகுலத்தின் மாபெரும் தலைவர்கள் உயர்நிலையில் செயல்புரிபவர்கள் மேடை சொற்பொழிவாளர்கள் அல்ல. தூய்மை, தூய்மையின்மை என்பவற்றிற்கு தீமை செய்யாமை, தீமை செய்வது என்று பொருள் கொள்கின்ற பட்சத்தில் நாம் எவ்வளவுதான் முயன்றாலும் முற்றிலும் தூய்மையான ஒரு செயலையோ முற்றிலும் தூய்மையற்ற ஒரு செயலையோ காண முடியாது. பிறருக்கு தீங்கு செய்யாமல் நாம் வாழவோ மூச்சு விடவோ முடியாது. நாம் உண்ணும் ஒவ்வொரு பிடி சோறும் வேறொரு வாயிலிருந்து கவரப்பட்டதை. நாம் வாழ்வதற்கு வேறு சிலர் அழிய வேண்டியிருக்கிறது. அப்படி அழிபவை மனிதனாகவோ மிருகமாகவோ தாவர இனமாகவோ இருக்கலாம். எங்கோ ஏதோ ஒன்று அழிந்தேயாக வேண்டும். எனவே செயலின் மூலம் நிறைநிலை அடைவது என்பது ஒரு நாளும் இயலாத ஒன்று என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். காலத்தின் முடிவு வரையில் நாம் உழைக்கலாம். ஆனால் சிக்கலான இந்த பொறியிலிருந்து வெளியே வர முடியாது. நாம் வேலை செய்து கொண்டே இருக்கலாம். ஆனால் அதற்கு முடிவு மட்டும் காண இயலாது. சுதந்திர உணர்வுடனும் அன்புடனும் உழைக்கின்ற ஒருவன் பலனை பற்றி கவலைப்படவே மாட்டான். அடிமையோ சவுக்கடி வேண்டுகிறான், சேவகன் கூலி கேட்கிறான். வாழ்க்கை முழுவதும் இப்படித்தான் நிகழ்கிறது.
பொது வாழ்வை எடுத்துக்கொள்ளுங்கள். சொற்பொழிவாற்றும் ஒருவன் கைத்தட்டலை வேண்டுகிறான். சிறிது கூச்சலையும் குழப்பத்தையும் விரும்புகிறான். அவனை ஒரு மூலையில் உட்கார வைத்தால் அது அவனை கொல்வதற்கு ஒப்பாகிவிடும். அவனுக்கு இவை தேவையாக உள்ளன. இது அடிமைத்தனம். இத்தகைய நிலையில் வேலைக்கு ஏதோ ஒரு பலனை விரும்புவது அவர்களின் இயல்பாகிவிடுகிறது. அடுத்ததாக தொழில் செய்து உயிர் வாழ்பவன். இவனுக்கு சம்பளம் வேண்டும். நான் உழைப்பை கொடுக்கிறேன், நீ சம்பளத்தை கொடு என்னும் பேரம் இது. வேலைக்காகவே நான் வேலை செய்கிறேன் என்று சொல்வது சுலபம். செயல்முறையில் இதைப்போல் கடினமானது வேறொன்றுமில்லை. வேலைக்காகவே வேலை செய்யும் ஒருவன் இருப்பானானால் அவனது முகத்தை காண இருபது மைல் தூரம் முழங்காலில் ஊர்ந்து செல்லவும் நான் தயாராக இருக்கிறேன். அப்படி சொல்பவனிடம் ஏதோ ஒரு நோக்கம் ஒளிந்திருக்கவே செய்யும். அது பண ஆசையாக இருக்கலாம், பதவி ஆசையாக இருக்கலாம், அல்லது வேறு வகை லாபமாக இருக்கலாம். ஆனால் எங்கோ எப்படியோ இந்த செயலுக்கு தூண்டு சக்தி ஒன்று இருந்தே தீரும். நீ எனக்கு நண்பன், நான் உனக்காக உன்னுடன் உழைக்க விரும்புகிறேன். இதுவரை சரிதான். ஒவ்வொரு நொடியும் எனது நேர்மையை வற்புறுத்தலாம். ஆனால் ஒன்று, நீ எல்லா அம்சங்களிலும் என்னுடன் ஒத்துப்போக வேண்டும். இல்லையென்றால் நான் உன் நலத்தில் அக்கறை கொள்ள மாட்டேன், உனக்காக உழைக்கவும் மாட்டேன். இப்படி பலனுக்காக செய்யும் வேலை துன்பத்தை தான் கொண்டு வரும். நமது மனத்தை வென்ற நிலையில் செய்யும் செயல் மட்டுமே பற்றற்ற நிலையையும் பேரானந்தத்தையும் தரும். பிரபஞ்சம் முழுவதையும் மதிப்பிடுவதற்கான அளவுகோல் நான் அல்ல என்பது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடமாகும். ஒவ்வொருவரையும் அவரவரின் எண்ணங்களுக்கு ஏற்ப மதிப்பிட வேண்டும். ஒவ்வொரு மனித இனத்தையும் அதனதன் அளவுகளுக்கும் லட்சியங்களுக்கும் ஏற்றபடிதான் மதிப்பிட வேண்டும். ஒரு நாட்டின் பழக்க வழக்கங்களை அதன் சூழ்நிலையையும் லட்சியங்களையும் அடிப்படையாக கொண்டே மதிப்பிட வேண்டும். அமெரிக்கர்கள் வாழும் சூழ்நிலைக்கு ஏற்றபடி அவர்களின் பழக்க வழக்கங்கள் அமைந்திருக்கிறது. இந்தியர்களின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்களது பழக்க வழக்கங்கள் அமைந்துள்ளன. நாம் ஒவ்வொருவரும் எந்த நிலைக்கு தகுதி உள்ளவர்களோ அந்த நிலையில்தான் இருப்பதை காண்கிறோம். ஒவ்வொரு பந்தும் அதற்கு பொருத்தமான குழியிலேயே போய் தங்குகிறது. ஒருவனுக்கு இன்னொருவனை விட சிறந்த தகுதி இருக்குமானால் அதை உலகம் கண்டுபிடித்துவிடும். பிரபஞ்சத்தில் நடந்து வருகின்ற ஒழுங்குமுறை காரணமாக இந்த அதிக தகுதி வெளிப்பட்டே தீரும். எனவே முணுமுணுப்பதால் பலன் ஒன்றுமில்லை. கயவனான ஒருவன் பணக்காரனாக இருக்கலாம். ஆனால் அவனை பணக்காரன் ஆக்கிய சில தகுதிகள் அவனிடம் இருக்கவே செய்யும். அந்த தகுதிகள் வேறு யாரிடமாவது இருந்தால் அவனும் பணக்காரன் ஆகவே செய்வான்.
சண்டையிடுவதாலோ குறை கூறுவதாலோ ஏதாவது பயன் உண்டா? இவற்றால் நம் நிலைமை சீர்படப் போவதில்லை. விதியின் காரணமாக தனக்கு கிடைத்துள்ள சிறிய ஒன்றிற்காக முணுமுணுப்பவன் எதற்குமே முணுமுணுக்கத்தான் செய்வான். எப்போதும் எதற்கெடுத்தாலும் குறை கூறிக்கொண்டு அவனது வாழ்க்கை துன்பமயமாகவே இருக்கும். அவன் தொடும் ஒவ்வொன்றும் தோல்வியிலேயே முடியும். யார் தன் பங்கிற்கு வந்த கடமையை தயங்காமல் முனைந்து செய்கிறானோ அவனுக்கு நிச்சயம் ஞான ஒளி உண்டாகும். சிறந்த கடமைகள் தாமாகவே அவனை தேடி வரும்.